பொதுவாக வாழ்க்கையில நமக்கு வந்து கூட இருக்கிற மனிதர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லது நட்புகளாக இருக்கலாம். ஒரு சிலர் வாழ்க்கை கெட்டு போறதுக்கு காரணமே அவங்க நட்புகளாகத்தான் இருக்கும். என்னதான் நல்ல கணவன் மனைவி கிடைத்தாலும் ஒரு கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகுவது, இல்லைன்னா ஒரு வாழ்க்கையை அப்படியே சீரழிஞ்சு போறதுக்கு காரணமே நட்புகள் தான். இந்த தீய நட்புகள் கிடைப்பதற்கும் நல்ல நட்புகள் கிடைப்பதற்கும் நம்ம கர்ம பலனே வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய பிரதானம்னு சொல்லலாம். நம்ம கர்மா சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பாப புண்ணியங்களுக்கு ஏற்றாற் போல நம்ம கூட இருக்கிற மக்களும் நமக்கு அமைவாங்க. அதனால உங்க நண்பர்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அந்த நட்பு நமக்கு நன்மையை தருமா தராதா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ நிறைய பேருடைய லைஃபு, எஸ்பெஷலி நான் வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்த ஒரு விஷயம், ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் நட்பு அல்லது பெண் நட்பு, நண்பர்களாக வர்றவங்க ஒண்ணு கணவன் ஆயிடுவாங்க, இல்லைன்னா மனைவி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி குழப்பங்கள் நிறைய குடும்பத்துல நட்புகள் மூலமாக நடந்து ஒரு வாழ்க்கையே வந்து போயிடுறது. அப்போ இதுக்கு கிரகங்கள் அமைப்பு காரணமானா கண்டிப்பா கிரக அமைப்பு காரணம். ஸோ இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ யார் நம்ம வீட்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில ஒரு நண்பர்களா வர்றதுக்கும், ஒரு சிலர் வந்து அஹ், நல்லவர்களாக இருக்கும் பொழுது அந்த குடும்பமே அப்படியே உயர்வுல போயிடும். அது தீய நட்புகளாக இருந்தால் குடும்பமே அவமானத்தில் போய் முடியும். இது கர்ம பலன் அப்படின்னு சொல்றது. ஒவ்வொருத்தருக்கு கர்மாக்கு ஏற்றாற் போல நண்பர்கள் அமைவார்கள். இது கிரக அமைப்பு அப்படிங்கிறது, கிரக சேர்க்கை அப்படிங்கிறத கொ- எப்பவுமே சூரியன், சனி, செவ்வாய் அசுப கிரகங்கள் நாலாம் இடத்துலயோ ஆறாம் இடத்துல இருக்கிறதோ நமக்கு அவ்வளவா நன்மையை செய்யாது.